என்னோட கட்டையை கொஞ்சம் போறேன். கட்டா கை கூட ஷேக்கன் சில்லாட்டியா அம்மா கூட்டியா கொட காலை கடிக்காதடி பைத்தியக்கார சிரிக்கி. அம்மோ ஐயோ உன்னிமே போண்டி அங்க போட்டு சில்லு குட்டியே புஜிலி குட்டியா புடுக்கு குட்டியா படுத்தாச்சு. ஐயோ ஐயோ இதுக்கு அவனுக்கு பாய் பாய் போட்டேன். அம்மு குட்டியா ஜிங்கிலி புங்கிலியா படுக்கிற படுத்துக்க, அது என்ன கடிக்கிற? புன்னிமியா அங்க போட்டு சில்லு குட்டியா சூத்து குட்டியா கொரு குஞ்சியா மிய்யு குட்டியா புடுக்கா குட்டியா சில்லா குட்டியா கட்டை கட்டை கட்டை. Oh my God darling ஒண்ணுமே போண்டியே அங்க போட்டோ பொம்மலி குட்டியா ஜிங்கிலி குட்டியா பொங்கலி குட்டியா ஜிலுக்கி குட்டியா குலுக்கி குட்டியா ஜிமிக்கி குட்டியா மிக்கி குட்டியா கொடுக்கு குட்டியா. ம், இது ஏன் உனக்கு கொஞ்ச நேரம் ரொம்ப தான் துளிர் விட்டுடும். மக்களே என்னம்மா இவன் நிற்கிற நிலையை நெல்லி விற்கிற வேலையை டபுள் மீனிங் வேற போடுவாங்க. வாயை அதுக்கு நேராக கொண்டு வரா. ஆ பேட் கமெண்ட் வேற போடுவாங்க. போதும் போடி போக்கத்தவளை. கச்சை கச்சை கட்டை காட்டு குட்டியா அம்மு குட்டியா சில்லு குட்டியா ஜிங்கிலி குட்டியா பொங்கிலி குட்டியா பொங்கிலி குட்டியா ஜிங்கிலி குட்டி ஜிங்கிலி குட்டியா கட்டை.